எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன்.
அதாவது நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்பு நம்ம vck கட்சியினர் ஒரு அட்வொகேட்டை கோர்ட்டு வாசல்லையே போட்டு அடித்து, இல்லை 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 அடிக்க முயன்று, இல்லை இல்லை அதுவும் இல்லை இல்லை லேசாக ஒரு 4 தட்டு தட்டி, இப்படி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று சொன்னீங்கன்னா நான் எதை தான் எடுத்துக்கிறது? ஸோ அதனால் நான் என்ன பண்ணுறேன், அங்கே நடந்த விஷயம் என்னன்ட்டு வீடியோவே இருக்குது. ஸோ அந்த வீடியோவை பார்த்து நானே என்ன நடந்துச்சுன்னு முடிவு பண்ணிடுவேன். அதாவது இப்போ அந்த காணொலியை நம்ம ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன தெரிய வருதுன்னா, அவர் வண்டியை இடித்ததுனால அந்த வழக்கறிஞர் பார்த்தீங்கன்னா திரும்பி பார்த்து முறைச்சிருக்காங்க. அதுக்கு எப்போ நீ எங்களே முறைப்பியா அப்படின்ட்டு அங்கே இருக்கும் சிறுத்தை குட்டிகள் அவர் மீது பாய்ந்து அடித்து கொதற தொடங்கியுள்ளது. அவர் தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணும்னு அந்த பார் கவுன்சில் ஓடுறாங்க. அப்பயும் ஓடினா மட்டும் விட்டுருவோமா அப்படின்னு துரத்தி சென்று அவரை அடித்து அவர் வழி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இது போன்ற சம்பவங்கள் நம்ம தமிழ்நாட்டில் அடிக்கடி நடக்கக்கூடியது தான். அதுவும் நம்ம விசிகாவினர் பார்த்தீங்கன்னா இப்போது தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவத்தில் ட்ரெண்டிங்கில் வந்து கொண்டு உள்ளார்கள். நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் அந்த டிஜிபி அந்த ஆஃபீஸ் வாசல்லேயே வச்சு அடித்ததாகட்டும், அப்புறமா இந்த சம்பவங்கள் அது போல் இன்னும் நம்ம நிறைய எதிர்பார்க்கும் இந்த போல் சம்பவங்கள். இந்த காணொலியை இப்போ பதிவிடுவதற்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, NTKன்னு ஒரு கட்சி ஒன்று இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழினத்தை காக்க வந்த காவலன், மாண்புகளின் மன்னன், எங்கள் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் அதோடைய அந்த கட்சியுடைய தலைவர். ஆனால் இப்போ அதை அந்த கட்சியோட தலைவராகவே சீமான் அவர்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியோட தலைவர் அவரா இல்லை சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் அவரா இல்லைன்னா இரும கொஞ்சம் டவுட்டாக இருக்குது யாருக்கு தலைவன்னு. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளுக்கு வந்து செய்தியை வச்சு பார்த்தா தலைவர் வந்து சீமான் தான். ஓகேங்களா? அவர் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் ஏதாச்சும் ஒரு கருத்து பதிவிடு, ஏதாவது ஒரு இஷ்யூ நடந்துச்சுன்னா அவருடைய கருத்து என்னன்னு சொல்லுவாப்ல. ஸோ அது போல் இந்த வழக்கறிஞர் தாக்கின இந்த இஷ்யூ பற்றி ஒரு பெண் பத்திரிகையாளர் செய்தியாளர் சீமான் அவர்களிடம் இந்த கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி முகச்சதிக்க போட்டு அடிச்சிருக்காங்க, முறைச்சோம் அடித்தோம் அப்படின்றாங்க, அதுக்கான உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாங்க பாருங்க ஒரு வார்த்தை,
எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன்.
எங்கள் அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன். இது என்ன பிரமாதம். இதுக்கு அடுத்து ஒன்று சொன்னாங்க பாருங்க, இப்போ நீங்கள் முறைங்களேன் உங்களையும் அடிப்பேன்.
இப்ப நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
இப்போ பெண் செய்தியாளரை நீங்கள் முறைங்க நான் உங்களே அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறது எவ்விதத்தில் சரியான ஒரு பதிலாக இருக்கும்? இதை வந்து மற்ற கட்சியினர் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லைங்க, பண்ணியிருந்தா பரவாயில்ல, அதே நான் விமர்சிச்சு வச்சுருப்போம். பட் ஆனால் இவர் இந்த இடத்துல இப்படி சொன்னது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட அந்த நிலைப்பாடு வந்து ரொம்ப ஒரு மாதிரி தவறான பாதையில் போகிற மாதிரி இருக்குது. அதாவது அவங்களுக்கு அவங்களே குழி தோண்டி கொண்டு உள்ளார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொடுக்குது. அவங்க மாண்பு காட்டுற ஆட்களாகட்டும், அவர்கள் அன்பு காட்டுற ஆட்களாகட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கொள்கைக்கு எதிரானவர்கள். அவங்கள தான் இவ்வளோ நாள் எதிர்த்து கொண்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவர்களிடத்திலேயே ஒரு அதீத அன்பும் அதீத மாண்பும் அள்ளி அள்ளி காட்டுவது வந்து எங்களுக்கு ஒரு சந்தேகத்துக்கு இடமாகி உள்ளது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரூரில் பார்த்தீங்கன்னா 41 பேர் கூட்ட நெரிசலில் இறந்தாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த விஷயத்தில் தாவைக்காவினருக்கு பாதிப்பு ஏற்படுதோ இல்லையோ, ஆனால் நாம் தமிழன் கட்சியினருக்கு அவங்களுடைய டவுன்ஃபாலே அங்கேருந்து தான் ஆரம்பிக்குதுங்க. என்ன டவுன்ஃபால்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாக சொல்கிறேன். கொஞ்சம் நெஞ்சமான நம்பிக்கை, அதாவது நாம் தமிழர் கட்சி மேலே இருந்த நபர்களுக்கு கூட இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவனும் எல்லாரும் போல தான் அப்படின்ற மாதிரி தோண வச்சிருச்சுன்னே சொல்லிடலாம். ஏன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய நிலைப்பாடையே மறந்துட்டீங்க. நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம், யாருக்கு எதிராக நிற்கிறோம். நீங்கள் வந்து அந்த ஸ்டாம்புக்கு காரணம் தவெக கட்சியினர் விஜய் தான் அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் விஜய் மட்டும்தான்னு சொல்லி நீங்கள் யார் அங்கே சேஃப் கார்ட் பண்ண பார்த்தீங்க தெரியுமா? அந்த கட்சி நேமை சொல்லவே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன காணொலி ஏதோ ஒரு காலத்தில் பதிவிட்டு அந்த கட்சியின் பேர் இடம்பெற்றதுனால எனக்கு ஸ்ட்ரைக் அடித்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களாக நான் யூடியூப் சேனலு, இது ஆல்ரெடி ஒரு பெரிய சேனலு. ஆனால் இல்லை, நான் வந்து அப்போது ஸ்டார்டிங்கில் வீடியோ போட்டுருக்கும் போதே எனக்கு வந்து ஒரு பயம் வந்துச்சு. இந்த மாதிரி இந்த விஷயம்லாம் இவங்க பேர் பேசினா கூட நம்மளுக்கு வந்து இந்த ஆபத்து வரும் போல், அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் கொடுத்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஒரு கட்சிக்கு மட்டும் பயப்படுற மாதிரி இல்லை. நம்ம விசிகாவினர் அவங்களோட கொடியெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. அவங்களாம் அவங்க கொடியெல்லாம் பார்த்தா அவங்க கொடி வச்சுருந்தா வண்டி வந்தால் நம்ம வந்து அந்த கொடியை பார்க்கக்கூடாது, மேலே கீழே எங்கே சைடில் பார்த்துட்டு போயிடணும். இன்கேஸ் நீங்கள் கொடியை தாண்டி உள்ளே அவனை பார்த்துட்டீங்க, அதை அவன் கண்ணுக்கு வந்து நம்மளை மொழிகான்ற மாதிரி அவன் எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், டப்புன்னு வெளியே வந்து அவன் நம்மளை அடிச்சு ஓடிச்சு என்ன தைரியம் தான் எங்களை முறைச்சு பார்ப்பேன். டப்புன்னு சீமானனுக்கு கால் அடிச்சு நோ இங்கே ஒருத்த முறைக்கான அண்ணியா அப்படின்னு அவரையும் கூப்பிட்டு அது பெரிய பிரச்சனை ஆகி போடும் பாருங்க. அதனால் இப்போ வந்து எல்லாமே பயமாக இருக்குங்க. நம்ம அந்த டேடி மக்கள் முன்னேற்றம் அது விடுங்க, அது எப்பயுமே பயம்தான். இப்போ விசிகாவினர் இவங்களை பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம தாவைக்காவினரை பற்றி சொல்லவே வேணாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களை பார்த்தாலும் பயமாக இருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஆசை தாங்க, தமிழ்நாட்டை வந்து ஒரு தமிழ் ஆளணுன்ற ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு பெரிய கட்சி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சி மீது எக்கச்சக்க விமர்சனங்களும் எல்லாம் வச்சுட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கும் அதில் உடன்பாடு முழுமையாக இருக்கும்னு சொல்ல முடியாது, சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு வகையில் சரி ஓகே, ஏதோ ஒரு கட்சியாக இருக்குது. ஏன்னா கூட இந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்தா இந்த 50 வருஷ காலத்தில் நாட்டை நாசமாக்கி இன்னும் இப்போ இந்த இந்த இப்போ 5 வருஷம் தாண்டலாம் பார்த்தீங்களா, முக்கால்வாசி காலி பண்ணிட்டான் நாட்டை. இவன்கிட்ட இன்னொரு 5 வருஷம் நாடு போச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு நானும் யோசிச்சு பார்க்கும்போது, சரி ஓகே, ஒரு தமிழன் ஆட்சியில் வந்து உட்காந்தனா, அதிகாரத்தில் வந்து உட்காந்தானா நம்மளுக்கு ஏதோ வகையில் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ஆனால் அதுக்கும் இப்போது வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்குது. என்ன நடக்க போதோ தெரியல. ஆக நான் இதனால் சொல்ல வருவது என்னவென்றால், எவனுக்கு ஓட்டு போடுறது புரியல, சத்தியமாக தெரியலங்க. எவனை நம்புறது? எவனுமே நம்ப முடியல. ஏன் ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஆதலால் இதை பார்க்கும் மக்கள் அனைவரும் சஜஸ்ட் பண்ணுங்க, யாருக்கு நாங்கள் ஓட்டு? ரொம்ப குழப்பமாக இருக்குங்க. BJPக்கு போட்டு போயிடலாமா?